அதை இன்னைக்கு படிச்சுருவோம். அடுத்தது பிற்காலத்துல ஒரு நாள் வரும்போது என்னென்னன்றது விவரணமா பார்த்துட்டு போலாம். இப்படி இருக்கிற தர்சன ஸ்தாபன ஆச்சாரியரான உடையவர் திருவடிகளிலே நித்திய கைங்கரியம் பண்ணும் முதலிகள். சுவாமி அவரோடயே இருந்து கைங்கரியம் பண்ணுவாங்க இல்லையா? யார் யார் என்ன பண்ணாங்க சுவாமி? இத்தனை பேர் இருக்காங்களே, எதுக்கு கூட்டம் கூட்டமா ஆள் இருந்தாவே கஷ்டம் இல்லையா சுவாமி? யாராவது செய்ய வேணாமா கைங்கரியம்? யார் யார் என்ன கைங்கரியம் செய்தாங்கன்னா, கூரத்தாழ்வானும் முதலியாண்டானும் நடாதூர் ஆழ்வானும் பட்ட வர்க்கமும் ஸ்ரீபாஷ்யத்துக்கு உசாத்துணையாய் இருப்பார்கள். அது கோடு போட்டுக்கோங்க, ஸ்ரீபாஷ்யம். அப்ப உயர்ந்ததான வேதாந்த விஷயம், வேதாந்த நிர்மாணம் செய்யக்கூடியது சம்பிரதாயம், ஸ்ரீ விசிஷ்டாத்வைத்த சம்பிரதாயம். அதை நிலைநிறுத்துறது யார்? கூரத்தாழ்வான், முதலியாண்டான், நடாதூர் ஆழ்வான், பட்ட வர்க்கம்னா பராசர பட்டர், அவரை போன்ற வம்சங்கள், அவர்கள் எல்லாம், இவர்கள் எல்லாருமே ஸ்ரீபாஷ்யத்துக்கு உசாத்துணையாக இருப்பார்கள். ரெண்டாவது அருளாள பெருமாள் எம்பெருமானார், இவர்தான் வேதாந்தியா இருந்தார். யஜ்யமூர்த்தின்னு பார்த்தோம் இல்லையா, 18 நாள் வாதப்போர், அவ்வளவு வேதம் தெரிஞ்சவர். அவரை என்ன பண்ணிட்டார் ராமானுஜர்? தன்னுடைய திருவாராதன பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ண வச்சிட்டார். அவர் தான் திருவாராதனம் செய்தருள்வார் தேவ பெருமாளுக்கு. கிடாம்பி பெருமாளும் கிடாம்பி ஆச்சானும், கிடாம்பி ஆச்சான் தான் திருமடைப்பள்ளி கைங்கரியத்துக்கு கடவராயிருப்பார்கள். ரெண்டு பேருக்கு என்ன வேலை? திருமடப்பள்ளி மடம் இல்லையா? ராமானுஜ மடம்னா எத்தனை பேர் வருவாங்க, வந்து போவாங்களே, அவங்களுக்குலாம் பிரசாதம் சமர்ப்பிக்கணுமே. அதனால மடைப்பள்ளி கைங்கரியத்தை கிடாம்பி பெருமாளும் கிடாம்பி ஆச்சானும் செய்கிறார்கள். மடைப்பள்ளி மனம் வீசுகிறதுன்னு வேதாந்த தேசிகர் சம்பந்தம் கீழே சொல்லியிருக்கேன், வரும்போது நிதானமா அனுபவிக்கலாம். வடுக நம்பி எண்ணெய் காப்பு சாத்தியருள்வர். அவருக்கு பிடிச்சது பாத்தீங்களா? அவர் ரெண்டு பண்ணுவார். பாலமுது காய்ச்சுவர்னு இருக்கு, அவருக்கு ரெண்டு பிடிக்கும். ராமானுஜருக்கு அப்பப்ப எண்ணெய் சேர்த்தி விடுறது, உடம்பு குளிப்பாட்டுறதுலாம் அவர் தான் வேலை. திருமேனி பார்த்துக்க வேண்டியது, எண்ணெய் தேய்ச்சி விடுவார். அப்புறம் பாலமுது காய்ச்சணும். அந்த பால் கொதிக்கும் போது அவருடைய கழுத்துக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சூடு பார்த்து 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 தான் கொடுப்பார். அப்படி காய்ச்சி கொடுக்கக்கூடியவர் வடுக நம்பி எண்ணெய் காப்பு சாத்தியருள்வர். கோமடத்து சிறியாழ்வான் கலசப்பானையும் ஸ்ரீ பாதரட்சையும் எடுப்பார். ராமானுஜர் வெளியே போயிட்டு உள்ள வர்றாருன்னா அவருக்கு தீர்த்தம் காலலம்பரத்துக்கு கொடுக்கணும் இல்லையா? அக்கியம் பாத்தியம் காலலம்பரத்துக்கு அந்த கலசப்பானை எடுத்து கொடுக்கறதோ அந்த தீர்த்தம் எடுத்து கொடுக்கறதோ அவருக்கு திருவடி. ராமானுஜர் வெளியே போறாருன்னா பாதுகையை எடுத்து வைக்கணுமே, அதுக்கு கைங்கரியம். பேர்பட்ட கைங்கரியம் பாத்தீங்களா? அவர் பெரிய கைங்கரியம் அவர் தான். கோமடத்து சிறியாழ்வான் தான் ஸ்ரீ பாதரட்சையும் எடுப்பார். பிள்ளை உறங்காவல்லி தாசர் கருவூலம் நோக்குவர். பிள்ளை உறங்காவல்லி தாசர் தான் செக்யூரிட்டி இன்சார்ஜ். எல்லா இடத்துலயும் போயிட்டு கணக்கு கணக்கு ஆனவுடனே சீல் அரக்கு போட்டு மூடி சுத்தி சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடியவராக இருந்தார். அம்மங்கி பாலமுது காய்ச்சி அருளுவர். வடுக நம்பி கூடவே அம்மங்கி அப்படின்னு இன்னொருத்தர் இருந்தார், அவர் பாலமுது காய்ச்சுவர். உலக்காழ்வான் பிரசாத களம் எடுப்பார். பிரசாதம்லாம் பண்ணி வச்சிருவார் கிடாம்பி ஆச்சான். யாரு கொண்டு வந்து பரிமாறுறது? அது இவர் செய்வார். உக்கலாழ்வான் தான் பிரசாத களம், பிரசாத பாத்திரத்தை எடுத்து இவருக்கு சமர்ப்பிப்பார். உக்கலம்மாள் திருவாலவட்டம் பரிமாறுவார். பெரிய கைங்கரியம்.
ராமானுஜர் உட்கார்ந்து இருந்தாருன்னா பக்கத்துல உட்கார்ந்து விசிறது, நன்னா உட்கார்ந்து ராமானுஜரையே பார்த்துட்டு பக்கத்துல விசிறுற கைங்கரியம். உக்கலாழ்வான் ராமானுஜருக்கு திருவாலவட்டம் பரிமாறுவார். மாருதி பெரியாண்டான் திருக்கை செம்பு பிடிப்பார். அப்பப்ப ராமானுஜர் போறார் இல்லையா, வெளியூருக்கெல்லாம் போறாருன்னா பக்கத்துல தீர்த்த பாசனம் செம்பு எடுத்துட்டு போனோமே, அந்த திருக்கை செம்பு பிடிப்பார். மாறொன்றில்லா மாருதி சிறியாண்டான் மடத்துக்கு இவர்தான். யார் இவர்? மாறொன்றில்லா மாருதி சிறியாண்டான் ஒரு செய்தி சொன்னவர் மேலக்கோட்டையில. அவர் அமுதுபடி பருப்பமுது கரியமுதுகள் பாலமுது நெய்யமுது முதலானவை நடத்தி கொண்டு போர்வர். இதெல்லாம் ஏற்பாடு பண்ணணுமே, பொருள்களை கொண்டு வந்து மடத்துக்கு சேர்த்து கொடுக்கறது இவர் தான் செய்வார். அமுதுபடி அப்படின்னா அரிசி தானியங்கள் எல்லாம், பருப்பு படி பருப்பு வகைகள், கரியமுது தினம் தினம் காய்கறிகள், பால் அமுது பெருமாளுக்கு பால், நெய் நெய் அமுது, இதெல்லாம் அவர் கொண்டு வருவார். துய்ய முனி வேழம் திருமஞ்சனம் எடுப்பார். தீர்த்தம் கொண்டு வரணுமே மடத்துக்கு, தீர்த்தம் யார் சுவாமி கொண்டு வர்றதுன்னா கொள்ளிடத்துல இருந்து இவர் தான். துய்ய முனி வேழம், எவ்வளவு அழகான திருநாமங்கள் பாருங்க. திருமஞ்சனம் எடுப்பார். திருவரங்க மாளிகையார் ஸ்ரீ பண்டாரம் நோக்குவார். லைப்ரரி, ஸ்ரீ பண்டாரம்னா கோஷங்கள், ஸ்ரீ கோஷம். லைப்ரரி இன்சார்ஜ் யாருன்னு சொன்னா திருவரங்க மாளிகையார். பண்டரும் செண்டரும் பிள்ளை உறங்காவில்லி தாசருடைய மருமக்கள். கைக்கு 1000 பொண்ணுக்கு அங்க போய் ராஜாவுக்கு சேவை பண்ணி ஒரு ஒருத்தரும் 1000 1000 பொன் மடத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதுதான் கைக்கு 1000 பொண்ணுக்கு ராஜசேவை பண்ணி மடத்துக்கு திருக்கை வடக்காக்கி அருளுவார்கள். ராமானுஜ வேலைக்காரர் திருமேனி காவலாய் போர்வர். இவங்களுக்கு என்ன வேலைன்னா ராமானுஜருக்கு பாடி கார்டு. எவ்வளவு பெரிய வேலை பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் இருந்தா அப்படியே தீவட்டி தடியம் மாதிரி பக்கத்துல அப்படியே குடிச்சுட்டு ராமானுஜரை தொடாம பார்த்துட்டு தள்ளு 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 வாங்க வாங்க சுவாமியை சேவி தொடாம சேவிக்கும் அப்படின்னு உட்காந்து அடியவங்கெல்லாம் பண்ணியிருக்கோம். வேளுக்குடி சுவாமி எல்லாம் போனாருன்னா அந்த காரியம் ரொம்ப வேற ஒன்றும் மண்டையில ஏறாது. என்ன பண்ணலாம், அவங்க திருமேனிக்கு காவலா இருக்கலாமே, அந்த காரியமா பண்ணலாம் இல்லையா? அந்த காரியம் உயர்ந்த காரியம். ராமானுஜ வேலைக்காரர் திருமேனி காவலாய் போர்வர். அகலங்க நாட்டாழ்வான் கீழே பார்த்தோம், ராஜாவா இருந்தவன் உறையூர்ல அவர் வந்து சேவிச்சார். பிரதிபக்ஷ நிரசனம் பண்ணி போர்வர். எதிரிகள் யாராவது வராங்க, ஊருக்கு பிரச்சனை வருதுன்னா இவர் தான் காவலர், சண்டை போட்டு அவங்களுக்கு ஜெயிச்சு கொடுப்பார். இவர்கள் எல்லாம் தான் ராமானுஜருடைய கைங்கரியத்திலே இருந்தவர்கள். அனைத்து சிஷ்ய கோடிகள் அனைவருமே நமக்கு குருக்கள், ஆச்சாரியார்கள். அவருடைய திருவடிகளை வணங்குவோம். உயர்ந்ததான வடுக நம்பிகளுடைய வைபவம், அழகான வடுக நம்பி வைபவம்.